திண்டுக்கல் பக்கத்தில் சாணார்பட்டிங்கிற கிராமம். எழுபத்தெட்டில் அங்கே சப் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். அப்போ எம்ஜிஆர் வந்து நாடு கடத்துற சட்டம் வந்தார். கள்ளச்சாராயம் காய்ச்சினா நாடு கடத்துற சட்டம். எங்கள் அப்பா தியாகி நெல்லை ஜெபமணி, அவர் வந்து மகாத்மா காந்தி வழியில் வந்தவர். மதுவுக்கு கடுமையான எதிர்ப்பாளியவர். மது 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 மதுவை கெடுக்கு கெடுக்குன்னு எங்கே போனாலும் பேசிட்டு இருப்பார்.
அவர் பார்த்து நல்ல ஐடியா தான்.
அதனால் நான் மூணே மாதத்தில் என் சரகத்தில் சுத்தமாக சாராயம் இல்லாமல் ஒழிச்சிட்டேன். சுத்தமாக மருந்து கூட சாராயம் கிடையாது. நான் போய் ரிப்போர்ட் பண்ண உடனே அங்கே ஒரு மங்கையர்கரசன் ஒரு இன்ஸ்பெக்டர் இங்கே இருந்தாங்க, பிரைமரி ஹெல்த் சென்டர் ஆஃபீஸர். அது புதுசாக வந்திருக்காங்க சப் இன்ஸ்பெக்டர் போய் சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா வெளியே போயா அப்படின்னாங்க. ஆனால் அவங்க நினைப்பு என்னன்னா, எல்லாம் மாமூல் தானே வாங்குவான், இதையும் மாமூல் தான் வாங்க போகிறேன், எனக்கு சொல்லிட்டு நீ வெளியே போயா அப்படின்ட்டாங்க. மூணு மாதம் கழிச்சு அந்த அம்மாவே என்னை தேடி வந்து நான் இப்போ தான் வந்தேன், வந்து எனக்கு சால்வை போத்துனாங்க. அப்போ நடந்த ரெண்டு நிகழ்ச்சியை சொல்கிறேன். திருச்சியிலேருந்து ஒரு பெரிய மிராசு தான் எங்கள் என் லிமிட்டில் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்தாரு.
அவுத்து எதனா வச்சிருப்பாங்க, அதை நம்ம எப்படி கையில் எடுத்து வைக்க முடியும்?
அங்கேருந்து சரக்கு அடிச்சுட்டு வந்திருப்பார் உங்களுக்கு. கல்யாண மண்டபத்தில் ப பயங்கர ரகலை பண்ணியிருக்காரு. ஆனால் கல்யாணத்தை நிறுத்துகிற அளவுக்கு போயிட்டு போது என்னை போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுட்டாங்க. அவரை நான் ரொம்ப போதையில் இருக்கா உள்ளே போட மாட்டேன், வெளியே உட்கார வச்சிருந்தேன்.
இந்த எடு.
யோ நீ என்ன எம்எல்ஏ பையன், அப்போ எங்கள் அப்பா எம்எல்ஏ எம்எல்ஏ பையனா கிழிச்சிட்டு வேணும், நீ தாறுமாறாக திட்டான். போதையில் என்ன பேசுறதுனே தெரியல. என் டேபிள் இந்த கண்ணாடி இழுத்து போட்டு உடச்சிட்டான். அப்புறம் ரெண்டு மணிக்கு போல கல்யாண வீட்டுக்காரங்க வந்து கூட்டு போயிட்டாங்க. அதை திருப்பி கொஞ்சம் போதை தெளிஞ்ச உடனே காலையில் பதினோரு மணிக்கு ஒருத்தர் பட்டி வச்சுட்டு பத்தாங்க வஸ்திரம் கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு வராரு. ஒரு பெரிய கண்ணாடி இழுத்து போட்டு உடச்சாரு பார்த்தீங்கன்னா அவரு தான். ஐயா நேற்று போதையில் என்ன பண்ணுறது தெரியாம பண்ணிட்டு மன்னிச்சுக்கிடுங்க ஐயா, ஐயா மன்னிச்சுக்கிடுங்க அந்த கண்ணாடி போட்டுட்டு அந்த டேபிள் கண்ணாடி மாற்றி போனார். அப்புறம் எங்கள் மேலே டி நகர்லேயே இன்ஸ்பெக்டரா இருந்தேன்.
வீடியோ ஃபுல்லாக எடுத்து கொடுக்கணும். அங்கே எதுனா கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சுன்னா நீ காலி.
ஒரு நாள் ராத்திரி ஒன்றரை மணிக்கு ஐயா உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னாங்க. ஒரு லேடி முப்பத்தஞ்சு லேடி கிணத்துல இறங்கிக்கிட்டு எனக்கு சாராயம் வேணா அப்போ தான் நான் வெளியே வருவேன் அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கம்மா சாராயம் கிடைக்கும் அப்படின்னா, நான் ஸ்டேஷன் ஆற்றுல பாண்டியன் வந்து இருக்குல்ல, அங்கே தான் இருபத்தாறு மணி நேரம் நிற்கிறேன், எனக்கு வாங்கி வாயா போய். அப்புறம் நான் வாங்கி வந்து கொடுத்து ரெண்டு பாட்டை உள்ளே இறக்கி காப்பாற்றினேன். சாராயத்தை ஒழிக்கணும்னா ஒழிச்சிடலாம். சமுதாயம் ரொம்ப சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த இப்போ போகிற போக பார்த்தா வீட்டுக்கு வீடு சப்ளை பண்ணுவாங்க போய் தெரியுது. நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ணி கண்டிப்பாக அதை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணணும். நன்றி, வணக்கம், thank you.
Cut பண்ணிட்டு வா.